மார்னிங்கே பார்வதியும் அரோராவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நானும் பேசி முடிப்பாங்க முடிப்பாங்க வீடியோ போடலான்னு பார்த்தேன். பார்த்தா போயிட்டே இருக்குது, இன்னும் லைவ்ல போயிட்டு தான் இருக்குது. செம்மையான ஒரு ரெண்டு பேரும் பேசுகிற பேச்சு. ஏன்னா அரோரா வந்து ரொம்ப மெச்சூர்டாக பார்வதியை வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே எப்படின்னா அந்த குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒருவேளை அது திவாகரனை ஸ்டார்ட் பண்ணாரா இல்லை நான் ஸ்டார்ட் பண்ணனா அது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து திவாகரனை லைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போதே அரோரா வந்து அது நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொன்னோடனே, இல்லை யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் அது வந்துருந்துச்சுன்னான்னு சொல்லி அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக திவாகர் மேலே பழிய போடுறாங்க. ரொம்ப சட்டிலாக போடுறாங்க, ரொம்ப ஓப்பனாக போடலை. ஏன்னா வெளியில் இருக்கிறது திவாகர், அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்தே கிழிச்சிருவார், அந்த பயம் இருக்கும்ல மனசுக்குள்ளே, அதனால அதை அப்படியே சட்டிலாக அமுக்கிட்டாங்க. அமுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசுகிறாங்க. பேசினோடனே அரோரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் பேசினது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னொடனே பார்வதி சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி யோசிச்செல்லாம் பேசலை, எப்போவுமே என் வீட்லேயும் நான் அப்படி தான் டப்புன்னு பேசிடுவேன், நான் அந்த மாதிரி ரொம்பலாம் திங்க் பண்ணவே இல்லை, இவ்வளோ பெரிய விளைவு வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஈஸியாக கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது வந்து அவங்க வந்து விளைவே யோசிக்காமல் பேசினாங்களாம். உடனே அரோரா சொல்கிறாங்க, நீங்கள் அதை என்கிட்ட முந்தின நாள் நைட்டு கூட பேசி முடிச்சிருந்தா கூட விஜய் சேதுபதி சார் கேட்கும்போது நான் சொல்லியிருப்பேன், இல்லை சார் நாங்களே அதை சார்ட் அவுட் பண்ணிட்டோம் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை என்கிட்ட பேசியும் முடிக்கலை, எனக்கு வந்து ஒருத்தரை பிடிக்கலைன்னா அவங்க கண்ணை பார்த்து பேசுறது கூட பிடிக்காது எனக்கு வந்து, அதே மாதிரி நீங்கள் வந்து துஷார் போனோடனே என்கிட்ட வந்து பழி போட்டிங்கங்கிற அந்த டாபிக் எடுத்து வைக்கிறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, அது எல்லாருமே சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அரோரா சொல்கிறாங்க, எல்லாரும் சொன்னாங்க, எப்போ சொன்னாங்கன்னா துஷார் இருக்கும்போது சொன்னாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடாதீங்க, தனியாக விளையாடுங்க தனியாக விளையாடுங்கன்னு கலை என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, ஆனால் போனதுக்கப்புறம் நீங்கள் மட்டும்தான் சொன்னீங்க, யாருமே உன்னால தான் வந்து துஷார் போனான்னு சொல்லலை, நீங்கள் சொன்னனால நான் பிரேக் டவுன் ஆகி அழுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை, ஒரு பேச்சு பேச வரும்போது நீங்கள் எந்திரிச்சு போயிடுறீங்க, நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் நான் உங்ககிட்ட ப்ராப்ளமாக பார்க்குறேன் அப்படின்னு. உண்மையிலே இந்த பொண்ணுக்கு எப்படி தான் இவ்வளோ பொறுமைன்னே தெரியல, நம்மளை இவ்வளோ தூரம் இது பண்ண இன்னொரு லேடி கிட்ட வந்துட்டு இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ சாஃப்டாக உட்காந்து மெச்சூர்டாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு பார்வதி வந்து இல்லை அது வந்து நான் அதுக்காக போகல அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. கட்டினோடனே அரோரா வந்து டப்புன்னு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போனோடனே பார்வதி ஃபேஸ் அப்படியே மாறிடுச்சு. உடனே திருப்பி வராங்க, எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. பாரு ஃபேஸ் மாறிடுச்சு. திருப்பி திருப்பி வந்துட்டு சொல்கிறாங்க, இப்படி தான் நீங்கள் பண்ணுறது, நான் சும்மா காமெடிக்கு பண்ணதே உங்களுக்கு இப்படி இருக்கே, அப்போ இப்படி தான் நீங்கள் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இப்போ எனக்கு வந்து ரொம்ப ஹார்ஷான ஃபேஸ் வைக்க தெரியாது, என் ஃபேஸ் ஸ்வீட்டாக தான் இருக்கும், அந்த ஃபேஸ்க்கே உங்களுக்கு இப்படி இருக்குன்னா அப்படின்னோடனே பார்வதி வந்து நைஸாக தோசையை திருப்பி போட்டுறாங்க. இல்லை இல்லை நீ போகிறப்ப எனக்கு தெரியும், நீ இதுக்கு தான் போகிற அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சும்மா மாற்றி பேசுகிறாங்க. இன்னும் வந்து இது போயிட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்வதி சொல்கிறாங்க, உனக்கு வந்து அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது, இந்த ஏஜ்லேயே எப்படி இவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது, நான் வந்து இந்த வீட்டிலேருந்து என் தப்புகளை திருத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தப்புகளை எப்போ திருத்தி முடிப்பாங்கன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.